வணக்கம். பெயர் இசைஞானி இளையராஜா. இயற்பெயர் ராசையா. பிறப்பு ஜூன் 2, 1943. பெற்றோர் ராமசாமி, சின்னத்தாயம்மாள். வகித்த பதவி இசையமைப்பாளர். விருதுகள் லதா மங்கேஷ்கர் விருது, கலைமாமணி, பத்ம பூஷன். வரலாறு. வாழ்க்கை வரலாறு. தமிழக இசையை உலகளவில் பிரசித்தியடைய செய்து தனது அபரிமிதமான இசை திறமையாலும் இசை நுணுக்கத்தாலும் இசையுலகமே அவரை இசைஞானி என்று பெயர் சூட்டும் அளவிற்கு உயர்ந்தவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்தியாவின் தலைச்சிறந்த திரைப்பட இசையமைப்பாளர்களுள் ஒருவராக திகழும் இவர் இசைத்துறையில் மிகவும் புலமை பெற்றவராக விளங்குகிறார். 1976 இல் அன்னக்கிளி என்ற திரைப்படம் மூலமாக தமிழ் திரையுலகில் காலடி எடுத்து வைத்த அவர் இதுவரை 950க்கும் மேற்பட்ட படங்களில் 4500க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு இசையமைத்துள்ளார். அவர் மட்டுமல்லாமல் அவரது பிள்ளைகள், சகோதரர்கள் மற்றும் அவர்களுடைய குழந்தைகள் என அவரது குடும்பத்தினர் அனைவரும் இசைத்துறைக்காக தங்களையும் தங்களது திறமைகளையும் அர்ப்பணித்தவர்கள். இந்திய திரைப்படங்களில் மேற்கத்திய பாரம்பரிய இசையை புகுத்தி தமிழ் திரைப்பட கலைஞர்களால் மேஸ்ட்ரோ என்று அழைக்கப்படும் அவர் இந்திய அரசின் பத்ம பூஷன் விருது 4 முறை, தேசிய விருதையும் 4 முறை, பிலிம்பேர் விருதையும் 3 முறை, கேரள அரசின் விருதையும் 4 முறை, நந்தி விருதையும், தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் 6 முறை, தமிழ்நாடு மாநில திரை விருதையும், சங்கீத் நாடக அகாடமி விருது என பல்வேறு விருதுகளை பெற்று இசையால் தமிழ் நெஞ்சங்களில் உதிரத்தில் கலந்து நீங்கா இடம் பிடித்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. பஞ்சமுகி என்ற கர்நாடக செவ்வியலிசை ராகத்தினை உருவாக்கியவர் இளையராஜா அவர்கள். பிறப்பு. அவர் தென்னிந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் இருக்கும் தேனி மாவட்டத்தில் உள்ள பண்ணைப்புரத்தில் டேனியல் ராமசாமி மற்றும் சின்னத்தாயம்மாள் தம்பதியருக்கு மகனாக ஜூன் மாதம் 2ஆம் தேதி 1943ஆம் ஆண்டில் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிய ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தார். அவரது இயற்பெயர் ராசையா. இவருக்கு பாவலர் வரதராஜன், டேனியல் பாஸ்கர், அமர் சிங் என்று 3 சகோதரர்களும், கமலாம்மாள், பத்மாவதி என்ற இரு சகோதரிகளும் உள்ளனர். அவரது சகோதரரான அமர் சிங் என்ற கங்கை அமரனும் ஒரு இசையமைப்பாளர் மற்றும் பாடலாசிரியர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப வாழ்க்கையும் கல்வியும். ஞானதேசிகனாக பிறந்த அவர் டேனியல் ராசையா என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பள்ளியில் சேர்க்கப்பட்டார். சில காலம் கழித்து ராசையா என்று மறுபடியும் பெயர் மாற்றம் செய்ததால் அனைவரும் அவரை ராசையா என்று அழைத்தனர். சிறுவயதிலிருந்தே வாத்தியங்கள் வாசிப்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்த அவர் தன்ராஜ் மாஸ்டரிடம் வாத்தியங்கள் கற்கத் தொடங்கினார்.
ஹார்மோனியம், பியானோ மற்றும் கிட்டார் போன்ற இசைக்கருவிகளை மேற்கத்திய பாணியில் வாசிப்பதில் தேர்ச்சி பெற்ற அவரது பெயரை அவரது மாஸ்டர் ராஜா என்று மாற்றினார். வீட்டில் வறுமை காரணமாக தனது பள்ளிப்படிப்பை பாதியிலே நிறுத்திக் கொண்டார். தனது 14வது வயதில் நாட்டுப்புற பாடல்களால் ஈர்க்கப்பட்ட அவர் 19வது வயதில், அதாவது 1961ஆம் ஆண்டில் தனது சகோதரர்களுடன் நாடகக் குழுவில் சேர்ந்து இந்தியாவில் உள்ள பல இடங்களுக்கு சென்று சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட கச்சேரிகளிலும் நாடகங்களிலும் கலந்து கொண்டார். பின்னர் லண்டனில் உள்ள ட்ரினிடி இசைக்கல்லூரியில் சேர்ந்து கிளாசிக்கல் கிட்டார் தேர்வில் தங்க பதக்கமும் வென்றார். இசையுலக பிரவேசம். நாடகக் குழுவில் இசை கச்சேரிகளும் நாடகங்களும் பங்கேற்று வந்த அவர் 1970களில் பகுதிநேர வாத்தியக் கலைஞராக சலில் சௌத்ரியிடம் பணிபுரிந்தார். பின்னர் கன்னட இசையமைப்பாளரான ஜி. கே. வெங்கடேஷ் அவர்களின் உதவியாளராக சேர்ந்த அவர் அவரது இசைக்குழுவில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் பணிபுரிந்திருக்கிறார். இந்த காலகட்டங்களில் தான் அவருக்கு கிடைத்த ஓய்வு நேரங்களில் அவர் சுயமாக பாடல்கள் எழுதி அவர் இருந்த இசைக்குழுவில் உள்ள சக வாத்தியக் கலைஞர்களை அதற்கு இசை அமைக்குமாறு கேட்டுக்கொள்வார். மேலும் அவர் ஏ.ஆர். ரகுமான் அவர்களின் தந்தையான ஆர். கே. சேகரிடம் வாத்தியங்களை வாடகைக்கு எடுத்தும் இசையமைப்பார். திரையுலக வாழ்க்கை. அவரை தமிழ் திரையுலகிற்கு அறிமுகம் செய்தவர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். 1975 இல் பஞ்சு அருணாச்சலம் அவர்களின் அடுத்த படமான அன்னக்கிளி திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அவரை ஒப்பந்தம் செய்தார். இப்படத்தில் மேற்கத்திய இசையோடு தமிழ் மரபையும் புகுத்தி அவர் உருவாக்கிய மச்சான பாத்தீங்களா என்ற பாடல் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று தந்ததால் அவர் தொடர்ந்து 6இலிருந்து 60 வரை, 16 வயதினிலே, 24 மணி நேரம், 100வது நாள், ஆனந்த், கடலோர கவிதைகள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, ஆணழகன், ஆண்டான் அடிமை, ஆராதனை, ஆத்மா, ஆவாரம்பூ, அபூர்வ சகோதரர்கள், அடுத்த வாரிசு, மூன்றாம் பிறை, மௌன ராகம், முதல் மரியாதை, முள்ளும் மலரும், முந்தானை முடிச்சு, அலைகள் ஓய்வதில்லை, அமைதிப்படை, அம்மன் கோவில் கிழக்காலே, அன்புக்கு நான் அடிமை, நாயகன், அன்புள்ள ரஜினிகாந்த், பத்திரகாளி, சின்ன கவுண்டர், சின்ன தம்பி, சின்னவர், தர்மதுரை, பாயும் புலி, பணக்காரன், எஜமான், குணா, இன்று போய் நாளை வா, இதயத்தை திருடாதே, காக்கி சட்டை, காதலுக்கு மரியாதை, கைராசிக்காரன், கலைஞன், பயணங்கள் முடிவதில்லை, அக்னி நட்சத்திரம், நாயகன் என பல நூற்றுக்கணக்கான படங்களுக்கு இசையமைத்து புகழின் உச்சிக்கே சென்றார்.
தமிழ் மொழி மட்டுமல்லாமல் அவர் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராத்தி என 950க்கும் மேற்பட்ட படங்களில் 4500க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு பல மொழிகளில் இசையமைத்துள்ளார். பிற இசையாக்கங்கள்: ராயல் பில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்டிராவில் அவர் சிம்பொனி ஒன்றை இசையமைத்தார். அந்த ஆர்கெஸ்டிராவில் இசையமைப்பவர்களை மேஸ்ட்ரோ என்று அழைப்பர். ஆனால் அவர் இசையமைத்த சிம்பொனி இன்றளவும் வெளியிடப்படவில்லை என்றாலும் அவரை தமிழ் திரைப்பட கலைஞர்கள் மேஸ்ட்ரோ என்று அழைக்கின்றனர். பஞ்சமுகி என்ற கர்நாடக செவ்வியலிசை ராகத்தினை உருவாக்கினார். இசை ரசிகர்களுக்கு ஒரு புதிய பரிமாணத்தை அறிமுகம் செய்த How to Name It, How to Name It என்ற இசைத்தொகுப்பினை முதலில் வெளியிட்டார். இளையராஜாவின் கீதாஞ்சலி என்ற தமிழ் பக்தி இசைத்தொகுப்பினையும் மூகாம்பிகை என்ற கன்னட பக்தி இசைத்தொகுப்பினையும் வெளியிட்டார். ஆதி சங்கரர் எழுதிய மீனாட்சி ஸ்தோத்திரம் என்ற பக்தி பாடலுக்கு இசையமைத்தார். எழுத்தாளராக இளையராஜா அவரது பெற்றோர் கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினாலும் நடைமுறையில் அவர் இந்து மதத்தின் மீது மிகவும் ஆர்வமுடையவராகவும் ஒரு பக்திமார்க்கமான வாழ்க்கையே வாழ்ந்து வந்தார். ஆன்மீகத்திலும் இலக்கியத்திலும் புகைப்படக்கலையிலும் மிகுந்த ஆர்வமுள்ள அவர் சங்கீத கனவுகள், வெட்ட வெளிதனில் கொட்டிக் கிடக்குது, வழித்துணை, துளி கடல், ஞான கங்கா, பால் நிலாப்பாதை, உண்மைக்கு திரையேது, யாருக்கு யார் எழுதுவது, என் நரம்பு வீணை, நாத வெளியினிலே, பள்ளி எழுச்சி பாவை பாடல்கள், இளையராஜாவின் சிந்தனைகள் போன்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இல்லற வாழ்க்கை. இளையராஜா ஜீவா என்பவரை மணமுடித்தார். அவர்களுக்கு கார்த்திகேயன், யுவன் ஷங்கர் என்ற இரு மகன்களும் பவதாரிணி என்ற மகளும் பிறந்தனர். இவர்கள் மூவரும் தமிழ் திரையுலகின் இசைத்துறையில் இசையமைப்பாளர்களாகவும் பாடகர்களாகவும் இருந்து வருகின்றனர். விருதுகள்: 1988 தமிழ்நாடு அரசு அவருக்கு கலைமாமணி விருது வழங்கி சிறப்பித்தது. 2010 இந்திய அரசின் மிக உயரிய விருதான பத்ம பூஷன் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். 2012 சங்கீத நாடக அகாடமி விருது வென்றார். 1988 மத்திய பிரதேச அரசின் லதா மங்கேஷ்கர் விருது வழங்கப்பட்டது. இசையில் அவர் புரிந்த சாதனைக்காக 1994ஆம் ஆண்டில் அண்ணாமலை பல்கலைக்கழகமும் 1996ஆம் ஆண்டில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகமும் அவருக்கு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. தேசிய விருதுகளை சாகர சங்கமம் என்ற படத்திற்காக 1984லும், சிந்து பைரவி என்ற படத்திற்காக 1986லும், ருத்ர வீணா என்ற படத்திற்காக 1989லும், பழசி ராஜா என்ற படத்திற்காக 2009லும் பெற்றார்.
1989 இல் அவரது சிறந்த பங்களிப்பிற்காகவும், 1990 இல் போபிலி ராஜா என்ற தெலுங்கு திரைப்படத்திற்காகவும், 2003 இல் மனசினக்கரே என்ற மலையாள திரைப்படத்திற்காகவும், 2005 இல் அச்சுவிண்டே அம்மா என்ற மலையாள திரைப்படத்திற்காகவும் பிலிம்பேர் விருதுகளை பெற்றார். தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளை 1977 இல் 16 வயதினிலே படத்திற்காகவும், 1980 இல் நிழல்கள் படத்திற்காகவும், 1981 இல் அலைகள் ஓய்வதில்லை படத்திற்காகவும், 1988 இல் அக்னி நட்சத்திரம் படத்திற்காகவும், 1989 இல் வருஷம் 16 மற்றும் கரகாட்டக்காரன் படங்களுக்காகவும், 2009 இல் அஜந்தா படத்திற்காகவும் வென்றார். கேரள மாநில திரைப்பட விருதுகளை 1994 இல் சம்மோகனம் என்ற படத்திற்காகவும் 19. நன்றி.